சென்னை கொளத்தூர் பகுதியில் 60க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஒன்றிணைக்கப்பட்டு இந்து முன்னணி சார்பில் பிரம்மாண்ட ஊர்வலம் பட்டினம்பாக்கம் கடற்கரையில் கரைப்பதற்காக எடுத்து செல்லப்பட்டது. நாடு முழுவதும் இந்து மக்களால் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிற பண்டிகைகளின் ஒன்றாக விநாயகர் சதுர்த்தியும் விளங்கி வருகிறது. இந்த விழாவானது இந்து மக்களால் விநாயகரை பல்வேறு உருவங்களில் வடிவமைத்து அவரை வழிபாடு செய்கின்றனர். சில இடங்களில் இந்த காலத்திற்கு ஏற்றாற் போன்ற உருவத்திலும் விநாயகர் சித்தரிக்கப்படுகிறார். மோட்டார் சைக்கிள் ஓட்டுவது போன்று, ஏவுகணையில் செல்வது போன்று மற்றும் தின்பண்டங்களாலும் மஞ்சள் உலோக பொருட்களாலும் விநாயகரை பிரம்மாண்ட சிலைகளையும் உருவாக்கி வழிபாடு செய்து வருகின்றனர். அதன்பின் சிலை வைக்கப்பட்ட 10வது நாள் உலோகப் பொருட்களால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையிலிருந்து பொருட்கள் எடுக்கப்பட்டு பொதுமக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. களிமண் மற்றும் பேப்பர் ஆகியவற்றில் செய்யப்படுகிற விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கடலில் மற்றும் ஏரிகளில் கரைக்கப்படுகிறது. இதேபோல இன்று சென்னை கொளத்தூர் பகுதியில் இந்து முன்னணி சார்பில் சுமார் 60க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஒரே இடத்தில் ஒன்றிணைக்கப்பட்டு அங்கிருந்து இந்து முன்னணி நிர்வாகி சென்னை சிவா மற்றும் சசிதரன் ஆகியோரின் ஏற்பாட்டில் சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு விநாயகரை கரைப்பதற்காக எடுத்து செல்லப்பட்டது. இந்த ஊர்வலத்தை KR Venkatesan அவர்கள், BJP நிர்வாகி மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து மதத்தைச் சார்ந்தவர்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து துவங்கி வைத்தனர். சிலைகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அனைத்து வாகனங்களும் ஒவ்வொரு காவலர்களை அமர்த்தி எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாத விதம் தகுந்த பாதுகாப்புடன் பட்டினப்பாக்கம் கடற்கரை நோக்கி எடுத்துச் செல்லப்பட்டது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.